ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உளுத்த வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்து ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்படி மசிச்சு பார்த்தா கையில் அப்படியே மசியணும். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிச்சுன்னா நம்ம போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நல்லா பொசு பொசு நுர வர மாதிரி அரைச்சி எடுத்து நம்ம ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் விட்டுடணுங்க. ஃப்ரீசர்லேருந்து எடுத்து அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டால் நல்லா மொறு மொறுன்னு வரும். இது ஒரு சீக்ரெட்.
நல்லா பசு பசுன்னு அரைஞ்சாச்சு. இப்போ நம்ம அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி திக்காக நைஸாக இருக்கணும். பாருங்கள், கொட்டுனாலும் டக்குன்னு கொட்டாமல் ஸ்லோவாக அதில் இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் லூஸாக தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் வடை வந்து கையால் எடுத்து போட முடியாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து மட்டும் அரைச்சி வச்சுட்டா போதும். அது கூடவே கொஞ்சமாக சீரகம், மிளகு, தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காய பொடி, ஒரு ரெண்டு சிட்டிகைக்கு பெரும் பெருங்காய பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா குட்டி குட்டியாக சிறுசாக கட் பண்ணி அந்த மாவுலேயே போட்டு பிசைஞ்சிக்கலாம். வெங்காயமும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். பட் நம்ம எப்போ வடை போட போகிறோமோ அப்போ போட்டு பிசைஞ்சால் போதும். இப்போ இதை மட்டும் பிசைஞ்சு ஒரு சீக்ரெட் சொல்கிறேங்க. இதை ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் இல்லை ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. நான் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் வெங்காயம் போடும்போது உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். தண்ணி தொட்டு தொட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கையை தண்ணியில் தொட்டு தொட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டி அது சென்டரில் ஓட்டை போட்டு நம்ம இப்போது எடுத்து எண்ணெயில் போடலாம். ரொம்ப அதிகமான தீயிலையும் இருக்கக்கூடாது, சிம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியமாக தீயில் வச்சு நம்ம வடையை போட்டு எடுக்கலாம். அதிகமாக வச்சா மேலே இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாக வந்து வெந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடும். ஆனால் உள்ளே இருக்கிறது வெந்திருக்காது. சிம்லேயும் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் அடிக்கடி திருப்பி திருப்பி விட்டுக்கணும், இல்லைன்னா அடியில் பிடிக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு வடை. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் க பண்ணுங்கள். Thank.